ஹாய், வணக்கம். நான் நடிகர் சாம்ஸ் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை அறம்செய்யபழகு என்பதை தாரக மந்திரமாக கொண்டு தமிழகமெங்கும் பல பகுதிகளில் அற்புதமான பல சேவைகளை, பல தொண்டுகளை அடித்தட்டு மக்களுக்காக செஞ்சிட்ருக்காங்க. இதுவரைக்கும் அவங்க 70 லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட சிறப்பான சேவைகளை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க வந்து 2018 ஆரம்பித்தாங்க. இப்போ 2023 5 வருடங்களை சிறப்பாக முடித்து 6வது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கிறாங்க.
திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டம் பாபநாசம் மேலணை காணிக்குடியிருப்பு பகுதியில்.
காணின மக்கள் நாங்கள் ஒரு 60 குடும்பம் இருக்கோம். பெஞ்ச மழையால் நாங்கள் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கோம். சுற்றிலும் இங்கே ஆறு இருக்குது, ஓடை இருக்குது, நிறைய தண்ணி நிறைய வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சு வீடெல்லாம் இதாயிருச்சு. காட்டில் இருக்க அந்த இதெல்லாம் நம்பி கூலி வேலையை செஞ்சுட்டு தான் நாங்கள் இருந்தோம். அந்த பெஞ்ச மழையால் எங்களால் எங்கேயுமே போக முடியலை, உள்ளேயுமே இருக்க முடியலை. காய்கறி மசால் ஜாமான் எதுவுமே எங்கிட்ட இல்லை. யாராவது வந்து உதவி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். மசால் ஜாமான் காய்கறி இது மட்டுமே கொடுத்தாலுமே போதும் எங்களுக்கு இப்போதைக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
மழை புயலால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திர வட்டம் மேலணை அகத்தியர் குடியிருப்பு பழங்குடி காணி மக்கள் கோரிக்கையை ஏற்று
முண்டந்துறை அகத்தியர் காணி குடியிருப்பு மக்களுக்கு இந்த மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு உதவிக்கரம் நீட்டி உதவி செய்த கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு மக்கள் சார்பாகவும் வனச்சரக சார்பாகவும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மலர் 25,000 மதிப்புள்ள நிவாரண உதவித்தொகை வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது,
காய்கறி மளிகை ஜாமான் எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்து மலர் சங்கர நாராயணன் அவங்க வந்து பணம் கொடுத்து ரொம்ப உதவி இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் காணின மக்கள் ஆதிவாசிகள் அவங்க சார்பாக நன்றி.
இந்த அற்புதமான தொண்டு செய்யும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை தொடர்ந்து செயல்பட்டு பல அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து அவருடைய வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் நிறுவனர் திரு சத்யநாராயணா அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து இவங்க அற்புதமாக செயல்பட்டு பல பேருடைய வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கணும். அதற்கு எல்லாம் உள்ள இறைவன் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். நானும் கண்டிப்பாக எதிர்காலத்தில் இருப்பேன். வாழ்த்துக்கள், ஆல் the best. கலக்குங்க சார்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே.